கோவை மாவட்டத்தில் பாரம்பரிய pura valarbu கலையின் மிக முக்கியமான போட்டி சீசன் தொடங்கிவிட்ட நிலையில் அவற்றை புறா கலைஞர்கள் ஆர்வத்தோடு தயார்படுத்த தொடங்கிவிட்டனர். பொழுதுபோக்கை தாண்டி போட்டி முறை சார்ந்த pura valarbu கலை குறித்து பார்க்கலாம். அட, இந்த புறா தொல்லை தாங்க முடியல. எங்க பார்த்தாலும் எச்சமா நோய் பயமா இருக்கு. இப்படி புலம்புறவங்க லிஸ்ட்ல நீங்களும் இருப்பீங்க. ஆனா கோவைக்கு வாங்க. இங்க புறாக்கள்னா சும்மா இல்ல, அவையெல்லாம் வானத்துல சாகசம் பண்ற சூப்பர் ஹீரோக்கள். இங்க ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தலைமுறை தலைமுறையா புறாக்களை தங்கள் பெருமையின் அடையாளமா ஒரு போட்டி வீரனா ஒரு ரேஸ் புறாவா பட்டை தீட்டி வளர்க்கறாங்க. மதுரை சிவகங்கையில ஜல்லிக்கட்டு மாடுகளை தயார்படுத்துற மாதிரி கோவையில ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்கள்ல புறா பந்தயத்திற்கு